அரே பெண்ணை உண்ட பாலை உடுத்த கோபால கண்ணா, கோபால கண்ணா. பெண்ணை உண்டு பால் கொடுத்து நீ மக்களடி பட்டவனே. அடியே கோபையார வந்து கோபால கண்ணனே. மங்கையர்க்க உருவான நீ கண்ணா. அடியே கண்ணம்மா, அடி வாடி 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 வாடி. ஒரு போய் புட்டுன்னு போயிடாமா. ஆள மூஞ்ச பாரு, எப்படி அதுல தொடச்சு வச்ச மாதிரி. என்னடா என்ன என்னது அது?
ஏய் விட்டுருவான்.
ஏய் யார?
அம்மா அவனை திட்டாதம்மா, அவனை திட்டாத.
ஏன்பா? ஆ
அவன் ஒரு மனுஷன் தான் பிறந்த கோயில தொட்டு கும்பிடுறான். நீ கோடி காலம் நல்லா இருறா கோயிந்தா.
ஆ ஆ ஓ, அவனா நீ?
எவன் அவன்?
அவனா?
தம்பி பாப்பா ஓல் கட்டு.
ஏய்,
ஏய்,
என்னது?
அதெல்லாம் நம்ம டிக்கெட்டு. அது அப்படி பாச்ச கண்ணு.
ஐயோ
ஏய் எல்லாம்
இல்ல இப்ப நீ நிஜமா சிரிச்ச யா சொல்றா தம்பி.
கல்லடிச்சு அடிச்சிருவேன்.
ஐயோ, ஏ அண்ணா,
அக்கா ஓ தொங்கு ஊசி.
என்னடா தொங்குது? என்ன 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 தங்கச்சி? ஓ, கம்மல பாட்டியா? ஓ, அப்போ உனக்கு அண்ணா பிடிக்காது. வேற?
பாப்பா
ஓகோ,
அண்ணனை அன்னைக்கே முடிச்சிருவேன் நானு.
அண்ணா பிடிக்காதா?
அண்ணனை அனுப்பே முடிச்சிருவேன்.
வேற எதிர்பார்க்கறீங்க? ஓஹோ, ஏ சித்தப்பா.
எப்ப சத்த ஓப்பா என்ன வயசு சித்தப்பாங்கிறாங்களா? என்னன்னா மத்தாளக்காரன் அப்படி
என்னன்னா என்னப்பா பண்றது?
ஐயோ, அப்போ உனக்கு சித்தப்பாவும் ஆகாதா?
பிடிக்காவது
பிடிக்காது. இல்ல அது பிடிக்கிறது இல்ல.
வேற? ஓஹோ, ஏ பெரியப்பா.
வைக்கிறடி உனக்கு பெரிய அப்பா, பெரிய அப்பா
ஏன்
இல்ல யா
வைக்கிறேன்.
பெரியப்பாவும் பிடிக்காதா?
கோவிந்தா, ஏமா
ஏய்
ஏன்பா?
இல்ல பெரியப்பாங்கிறிய, என் கூடயத்தான் இருக்கிறான்.
ஆ
என்னைக்கு உங்க பெரியம்மா கிட்ட போயிருப்பான்?
பாரு, இந்த ஆளுக்கு எடுத்தது பாரு. ஓ, உனக்கு அது வேணாம். இப்போ நான் ஒண்ணு கூப்பிடும் பாரு, நீ எதிர்பார்க்கறது இப்பதான் வருது.
அப்பனு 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 விட்டுறாயா?
அழைக்கட்டுமா?
கூப்பிடு.
ஓகோ, ஏ தாத்தா.
அங்க போட்டு ஓட்டா
ஏ கோவிந்தா, அந்த கிழவி திண்ணையில தலையை எப்படி இப்படி நடுக்கிக்கிட்டு கிடந்துச்சு.
என்ன
அந்த கிழவி என்னைக்கு போய் பார்த்தா?
நீ ஏன்டா என்ன சாப்பாடிக்கிற? நான் எப்பட தாத்தா?
இல்ல என் கூடயத்தானே நீ இருக்கிற, எப்படி அங்க போன?
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
இல்ல பார்க்கல போயிருப்பானா?
நான் எந்த ஆயா கிட்ட போறேன்? இந்த பாப்பா
இல்ல நேத்து பார்க்கல நான் தூங்கிக்கிட்டு இருந்தா உன்னை துளாவி பார்த்தேன். நீ ஆளு ஒரு 2 மணி நேரம் என் கண்ணுக்கே கிடைக்கலையே.
ஆள் இல்ல பக்கத்துல.
ரெண்டு பையன் வச்சிருந்து
ஒருவேளை அந்த கேப்ல போயிருப்பியோ?
தாத்தா உனக்கு பிடிக்காதா?
பாட்டிக்கிட்டியா?
ஆ
பாட்டி செத்து போயிட்டு நான் போனோம்.
அது ஆகாது. ஓகோ மாமா. ஏன் ஏன் என்ன?
ஏன் பாப்பா, ஏன் சாமி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடலாமா?
ஏன் கண்ணு எதுங்க?
வெளிச்சத்துல அதை பார்த்தனா பேய் பிடிச்சிடும் சாமி.
ஐயா ஐயோ,
அந்த வெளிச்சத்துல கோயில் வீடு கண்ணால் பார்த்தா பேய் பிடிச்சிடும் போட்டா பிள்ளைக்கு.
நீ இருக்கிறதே ஒல்லியா இருக்கிற, உன்னை வச்சு என் கவட்டையில வச்சு நச்சுக்கினா நீ எதுக்குடா தம்பி புண்ணிய போடுவ?
ஏன் பாப்பா அப்படி ஆளை பார்த்து எடை போடாத சாமி.
பின்ன
ஆளு பாரு போல ஆயிரத்துல
1000 இல்ல, விடிஞ்ச உடனே 1000 வரும்.
ஏ யாராச்சும் 1000 சம்பளத்தை கேட்கறது? என்ன கூத்தி என்ன சம்பளத்தை கேட்கற? 1000 சம்பளம் வேணுமா?
ஏ மச்சான், அதுக்கு அப்படிதான் 1300 ரூபா போச்சு.
இல்ல எல்லாம் ஆயுதத்துல இறக்கி வச்சுக்கிட்டே இருக்கிற.
அப்படியா?
ஆளு பாரும்போல ஆயுதத்துல இறக்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
எங்க எடுத்து விடு.
இல்ல பாப்பா பயந்துக்கோங்க. குழுவுரா ஆளு பாப்பா கீரி பாப்பா குழுவுரா தொலாவுணம் சாமி.
அது வேணாம். என்ன அது?
குழுவுக்கு தொலாவுணம்
ஐயோ,
எல்லாம் ஓடி போய் மலிச்சுக்கிட்டு இருப்போம் பெங்களூர்ல.
ஆயுதத்தை
எடுத்து விடாண்டா.
தொலாவுணம் பாப்பா.
இந்தா
எடுத்து விட்டு நீ பயந்துவா பாப்பி.
ஒரு பாட்டை எடுத்து விட.
அடே டாப்பு டூப்பு காரி டக்கர டப்பா வேட்டுக்காரி. இவ டாப்பு டூப்பு காரி டக்கர டப்பா வேட்டுக்காரி. இவ ஓலி கொண்டுக்காரி குந்தாணி கூத்துக்காரி.
அப்படி
ஏ பாப்பா, ஏன் கருப்பு கலர் சட்டி போட்டு
ஏன் ஏன்டா?
கருப்பு கலர் சட்டி போட்டு இருக்கிற? எங்க ஆயால மாசத்துல 3 நாள் தான் ஆயா சட்டி போடுறோம்.
ஐயோ எப்போ?
ஆயா எங்க ஆயா வெள்ளை கலர் சட்டி போடணுமா? எங்க அம்மா பச்சை கலர் சட்டி போடுறது தெரியாது என்னமோ.
தம்பி ஓடுக்கும் கட்டணும் வாடா. எப்பா பாரு பாப்பா, வணக்கம்.
அக்கா சாமி வணக்கம்.
சிறந்தாந்த வணக்கம். சபையை பார்த்தாயா?
ஆமாம்மா, பெருத்த சபை.
எப்பேற்பட்ட பெருத்த சபை இது! பெருத்ததோர் லட்சுமி கடாட்சங்கள் புரிந்திய சபை.
ஆமாம்மா,
என்ன ஒரு புண்ணிய சேத்திரம் அப்ப இது!
அழகாபுரம்.
அழகாபுரம் நன்னகரில் எதற்காக தெருக்கூத்து?
ஆமாய். மாதேஸ்வரன் தேர் திருவிழா போட்டி.
சரிதான்
அக்கா வீட்டுக்கு போய் பேச்சாத்தான் போய் இன்ன வரைக்கும் தூங்கி எழுந்தா பேசிக்கிட்டு போறா. சரி போய் சாமி, இருட்டு வெளிச்சு வரத்துல வீடு பேச்சு வந்து சேர்ந்துட்டோம்.
சரிதான். அப்பேற்பட்ட மாதேஸ்வரனுடைய திருவிழாவை முன்னிட்டு தெருக்கூத்தாடுவதற்கு தாம்பலம் தரித்திருக்கின்றார்கள்.
ஆமா முன்னிட்டு. ஆமாமா, யாரி தெருக்கூத்தி.
தாம்பலம் யாரை முன்னிட்டு? சிவனை முன்னிட்டு தெருக்கூத்து. ஜமாவின் பேர் என்ன? ஜமாவின் பேர் என்ன?
ஜமாவு பேரு அம்மா.
செட்டு பேர் என்னன்னு கேளு.
அது செட்டு வாத்தியக்காரங்கிட்ட தான் கேட்கணும். என்ன பேர் வச்சுக்கிறானா?
அவ்வளவு ஒரு மரியாதை.
இதோ சர்ச்சை கூதிங்களா?
தம்பி, ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா மற்றும் கல்லடியம்மன் நாடக சபா குழுவினரால் நாடக பேராசான் யாரு?
பூத்தியாருக்கு பிறந்தோன்னு நாடக சபா நாடக சபா ஆமாமா. ஆமா. யாரு?
சங்ககிரியை சேர்ந்த சின்னத்தம்பி ஆசிரியர் மற்றும் மற்றொரு பேராசிரியர்.
சார்ந்தே சின்ன தம்பி. ஆமாமா. ஆ மாமாமா.
ஆமா, சின்னசாமி நாடக ஆசிரியர்.
சின்னசாமி. ஆ ஆ ஆமா.
அதோடு மட்டுமில்லாமல் கோடையிட சக்கரவர்த்தி யாரு?
சக்கரவர்த்தி பூசணிக்கா.
பேர் என்னடா?
நான் வச்சுக்கிற பேர் பூசணிக்கா.
ஓ
சும்மா நீ பாசம் அளிப்ப. அவருடைய மரியாதைக்குரிய பழனி அண்ணன் கோடையிட சக்கரவர்த்தி மற்றும் நாதம் வாசிக்கக்கூடிய இனிமைய யார்?
பேர் மதிப்பிற்க மரியாதைக்குரிய அண்ணனாகிய பழனி அண்ணன். ஆமா. ஓ கூதிக்காரர் கூதிக்காரர்
பெருமாளப்பா
வாத்தியக்காரர் பெருமாளப்பாவுடைய பாதர் வந்து திவ்ய கமலகம் 6 மணி வாசிக்கிறாரு.
பெருமளப்பா. ஆ அது ஆட்டுறாரு. ஆட்டுறாரு பேர் எங்கேயும் போய் இல்ல ஆட்டுறாரு.
ஒண்ணு வச்சுட்டு ஜமானி மட்டும் ஆறு வச்சுட்டாங்க ஜமானிக்காரு.
ஆமா, டேய் ஹார்மோனியம்
ஆட்டுறாரு பேர் கேக்குறேன். அத்தம்மா ஆட்டுறாரு அது பேர் கேக்குறேன்.
ஏய் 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 கை வார்த்தை தெரியல.
சரி சின்னையன்.
சின்ன
சின்னையன் அவருடைய பாதர் வந்து திவ்ய கமலுக்கும் மற்றும் தேக்கமட்ட நினைவை சேர்ந்த நாடக பேராசன் யாரு?
ஆமாமா. ஆமா. நொல்லியா நொல்லியா
வெள்ளையன் வாத்தியாரா?
வெள்ளையார் தலைமை, வெள்ளையா வாத்தியார் தலைமை.
இல்ல பேர் மையா நான் நொல்லைன்னு தான் வச்சுக்கிட்டேன்.
அப்படி வெள்ளியன் ஆசிரியர் அவருடைய பாதர் வந்து திவ்ய கமலுக்கும் மற்றும் சரஸ்வதி நாடக சபா, கல்லடியம்மன் நாடக சபா குழுவில் இருக்கும்படியான பெருத்த ஆசான்கள் ஜாம்பவான்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாமா. ஆமா ஆமா. கண்டிப்பா.
அப்பேற்பட்ட அவருடைய பாதர விந்திய திவ்ய கமலுக்கும் கோமாளி வேடம் தரித்திருக்கும்படியான உம்முடைய பாதர விந்திய திவ்ய கமலுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும்படியான பெரியோர்கள், சிறியோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், உற்றார் உறவினர் மற்றும் அங்க பங்கத்தார் வெளியூரிலிருந்து நாடக கண்டிகளுக்கு வந்துள்ள பெருத்த உள்ளங்களுக்கும் நம்மளை போல் கல்வி கற்ற ஆசான்கள் அமர்ந்திருப்பார்கள்.
ஆமா. கமலங்களுக்கும். ஆமா. கமலங்களுக்கும். ஆமா. ஆமாஞ்சாமி. ஆமா. உள்ளங்களுக்கும். ஆமாமா.
அப்பேற்பட்ட ஆசான்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருடைய பாதரவிந்த திவ்ய கமலுக்கும் கல்வி என போதித்து தந்த ஆசிரியருடைய பாதரவிந்த திவ்ய கமலுக்கும் வெடிய முதல்ல தொடங்கினப்பல இருந்து இது வரைக்கும் கை வலிக்கு கை வலிக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
ஆமா. கமலைக்கும். ஆ கமலங்களுக்கும். ஆமாஞ்சாமி. ஆமாஞ்சாமி. இல்ல நான் தான் சொன்னேன், நீ சாண்டு வச்சுக்காத.
ஏன்
சாண்டு சாசி
சேர்ந்து கழிச்சு விட்டுறோம்.
ஸ்டாண்டு வச்சுக்காத, ஸ்டாண்டு வச்சுக்காதங்கிற.
ஏய் ஸ்டாண்ட்
சாண்டு வச்சுக்காத. நான்
ஸ்டாண்டு.
ஆ ஆ
சொல்லுவானா, நீ கையிலே எடு, அப்பதான் கை ஐயா பாப்பா பக்கத்து வாயின்னு சொல்றேன்.
ஏன்டா ஏன் சொல்லு?
கையிலே எடுத்து அப்பதான் எலும்பு டைட் ஆகுமா,
சரி இருக்கட்டும்.
நரம்பு டைட் ஆகுமா.
அப்பேற்பட்ட எப்படி தொலைநோக்கி எப்படி இனிய வழியில் மாறிவிட்டன.
ஆமா ஆமா. தொலைநோக்கி. ஆமாமா.
அப்பேற்பட்ட இனிய வழியை ஒன்றிணைக்கக்கூடிய நாடக கலை அழியக்கூடாது என்பதற்காக பேரெங்கும் உலகெங்கும் எடுத்து செல்லக்கூடிய மீடியாவாக யூடியூப் சேனல் வச்சிருக்க முடியான ஆர்வயர் அண்ணன் பேர் என்ன?
ஆ கண்டிப்பா. ஆமாமா. செல்லக்கூடிய சேனல். ஆமாமா. செல்வன்.
செல்வா அண்ணா அவருடைய பாதரவிந்த திவ்ய கமலுக்கும் சிறியவன் பாரத்ராஜ் சிறங்குனிந்து வந்தனமாகவே தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ செல்வன். ஆமாமா. கமலங்களுக்கும்.
அப்படி இருக்க என்னுடைய விளக்கம் என்னவென்று அறிந்தாயா?
ஆமாமா. சொன்னால் மட்டும் தெரியும், சொன்னால் மட்டும் தெரியும்.
பருவம் தெரிவிக்கின்றேனா?
ஆ
நான் அண்ணன் நான் வண்ண சிரோமணி
அப்படி
நான் அக்ரவதி வராகி சின்ன நாடையுடையும் நான் சங்கவதி அம்மாரி தயாளவாய நான் சோதி வாடி வராகி ஆடு நடை நடந்தும் நான் சங்கவதி அம்மாரி.
அம்மா எப்படி
அடியோ தாதியா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
எப்படிமா?
சங்குவதி சங்குவதி சங்குவதி
ஓ, தாங்கள் பேரு சங்குவதி.
அப்படி என்று விளக்கம் அறிந்தாயா?
நன்றாக தெரிந்ததம்மா.
அதை போகும் என்னுடைய தாய் பெயர் என்ன, தந்தை பெயர் என்ன, இதா சொல்றவா?
ஆமாம்மா. எப்படி எப்படி பிறந்தாய்?
அடியா பெற்றெடுத்த
அப்படி
தாய் தந்தையா
அப்படி.
அடியே மகையெல்லாம் அடியே நான் இருந்தேன். அடியே கண்ணம்மா,
எப்படி எப்படி?
கண்ணம்மா, என்னுடைய தாய் தந்தையார் என்ன தெரியுமா?
ஆமாமா. யாரு?
எப்படி என்றால் அது ஆகிலும் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
எப்படி? ஆமாமா. ஐவராஜாக்கள், பாண்டவர்கள் ஐவராஜாக்கள்.
எப்படி ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆமாமா
அந்த ஐவர் ராஜாக்களை பெற்றெடுத்த என்னுடைய தந்தையார் பேரோ பாண்டு மகாராஜருக்கும் குந்தமாதேவி மாத்ரா தேவிகள்.
ஆமாமா. பேரோ பாண்டு மகாராஜனுக்கும் ஆமாமா.
குந்தமாதேவி வயிற்றிலே பிறந்த தருமர், வீமன், அர்ஜுனர், நகுலம், சகாதேவர்கள் என்னுடைய அண்ணியாகிய மாத்திரையினுடைய வயிற்றில் பிறந்தவர்கள்.
பிறந்து ஆமாமா. வீமன், அர்ஜுனன், ஆ ஆமாமா. ஆ பிறந்தவர்கள்.
அப்படி 5 பேருக்கும் பிறகு பிறந்த என்னுடைய பெயரோ சங்குவதி, சங்குவதி, சங்குவதி என்று தெரிந்து கொண்டாயா?
ஆமாமா. ஆ ஓ, அந்த தருமரெல்லாம் ஒன்னு ஒண்ணுனா ஒன்னா அண்ணா.
ஆமா அண்ணா. அப்படி திருமணம் செய்த நாள் முதல் இது நாள் வரைக்கும் எங்க அரண்மனை வந்தது கிடையாது.
ஆமாமா. கல்யாணமாச்சா?
என் மாலையிட்டு மன்னவர் யார் தெரியுமா?
கல்யாணம் யார் சாமி?
சொல்றேமா.
ஆ
என்னைய மாலையா தரித்தானாரும் மாலாயா தரித்தானாரும் போர் மன்னர் என்ன மன்ன என்ன மன்னர் வந்து யாரு? அடிய மாலையிட்ட மன்னன் நான் அல்லவன். நான் மாலையிட்ட மன்னவர் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
போர் மன்னன், போர் மன்னன், போர் மன்னன்,
ஓ, நீங்க மாலையிட்ட மன்னவர் பேரோ போர் மன்னன்.
போர் மன்னன்.
ஆமாம்மா.
எங்களுடைய நாடு என்ன தெரியுமா?
என்ன?
சிவநந்தனாபுரி பட்டணம்.
சிவநந்தாபுரி பட்டம்.
சிவநந்தனாபுரி ஆண்டு வரும்படியான பதியாகிய மன்னவர் பேர் போர் மன்னன்.
ஆமாம்மா. போர் மன்னன்.
அப்படி இருக்கும் எனக்கு ஒரே ஒரு மகன்,
அம்மா. ஓ, புள்ள புள்ளியும் பிறந்துடுச்சு, குழந்தையும் வந்துடுச்சு.
அழக வாய்ந்த மகன்.
சரி சாமி, வீட்டுக்காரன் கொடுத்து வச்சோம் சாமி.
அவன் பெயர் என்ன தெரியுமா? ஏண்டா
நானும் தான் ரெடி மாட்டேங்கிறேன். நான் லோடு யார் மாட்டேங்கிறதா யார்
ஏறு ஏறும் அழகிலே சிறந்த என்னுடைய மகன் பேரோ அதாகினும் அல்லிமுத்து, அல்லிமுத்து, அல்லிமுத்து.
சிறந்து. ஆமாம்மா. அல்லிமுத்து.
ஆமா, அதே போகும்.
ஆமா.
இன்றைய தினத்தில் என்னை மகனை அழைத்து அவனை பாடங்கள் போதிக்க பாடசாலையில் செல்ல வேண்டும்.
ஆமாம்மா. அழைத்து. ஆமாம்மா. செல்ல வேண்டும்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கற்ற கற்க கற்ற கற்றவனை கல்லால் அடி.
திருவள்ளுவர் எவ்வளவு அழகான 1300 திருக்குறள், 133 அதிகாரங்கள் நமக்காகவே கொடுத்திருக்கின்றார்.
அதெல்லாம் தெரியாதாயா? அதிகாரம் எனக்குத்தான் தெரியும் சாமி.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
உன் திருக்குறள் தப்பு.
ஏன்
கற்க கற்கார கத்து கொடுத்தோட கல்லால் அடி.
சரி, அப்படி இருக்க என் மகனை பாடசாலைக்கு செல்ல வேண்டும்.
ஆமாமா. செல்ல வேண்டும்.
அதான் நான் அழைத்தேன் என்று உனது அன்னை அழைத்ததாக மகனாகிய அல்லிமுத்து.
ஆமாமா. இப்படியாக கேளுங்க சபைகளே, சங்குபதியானவன் தன் மகனாகிய அல்லிமுத்து அழைக்க அல்லிமுத்து சபை நாடி வருவது காரணம்.